Sri Parthasarathy திருக்கோயில், திருவல்லிக்கேணி, சென்னை.
திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 60வது திவ்ய தேசம் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் பெருமாள் காட்சியளிக்கும் திருத்தலம் எதுவென்பதை அறிவீர்களா? ஆண்டு முழுவதும் மீசையுடன் காட்சியளிக்கும் பெருமாள் மார்கழி மாதத்தில், அதுவும் 5 நாட்கள் மட்டும் மீசையில்லாமல் காட்சி தரும் திருக்கோயில் எங்கே அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? உலகிற்கே கீதா உபதேசம் செய்த மகாவிஷ்ணுவின் அவதாரமான கண்ணனுக்கு பார்த்தசாரதி என்று ஏன் பெயர் வந்தது என்று தெரியுமா? இந்த அனைத்து கேள்விகளுக்குமான பதிலை இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் காண்போமா? சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில் திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 60வது திவ்ய தேசம்தான் சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில். மகாபாரத போரின் போது பார்த்தனான அர்ஜுனனுக்கு சாரதியாக, அதாவது தேரோட்டியாக இருந்ததன் காரணமாக கண்ணனுக்கு பார்த்தசாரதி என்ற பெயர் ஏற்பட்டது என நாம் பெரும்பாலும் அறிந்திருப்போம். ஆகவேதான் இங்குள்ள பெருமாள் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகின்றார்.
பாண்டவனேசனே பக்த சகாயனே பாரத போரினில் சாரதியானவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா, கார்முகில் வண்ணனே வேங்கட கிருஷ்ணனே திருவல்லிக்கேணியில் அருள்பவனே, கார்முகில் வண்ணனே வேங்கட கிருஷ்ணனே திருவல்லிக்கேணியில் அருள்பவனே. பார்த்தசாரதிய பெருமாளே பக்தரை காத்திட
அழகாய் காட்சி தரும் திருவல்லிக்கேணி கோயிலைப் போலவே இங்கு குடிகொண்டிருக்கும் அழகன் பார்த்தசாரதியும் கொள்ளை அழகுதான் என்பதை சொல்லவும் வேண்டுமா என்ன? கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் முறுக்கு மீசையுடனும் அழகுடனும் கம்பீரமாகவும் காட்சி தரும் பெருமாள் என்றால் அவர் அல்லிக்கேணி அழகன் பார்த்தசாரதி பெருமாள் ஒருவரைத்தான் நாம் கூற முடியும். இக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்று பெருமாளுக்கு தைலக்காப்பு நடைபெறுகிறது. அன்று முதல் பெருமாளை தரிசிக்க இயலாது என்கிறார்கள். இப்படி முறுக்கு மீசையுடன் காட்சி தரும் பார்த்தசாரதியை ஆண்டில் ஒருமுறை மீசை இல்லாமலும் தரிசிக்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நிச்சயம் நம்பித்தான் ஆக வேண்டும். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி விழாவின் பகல் 10 ஆறாம் நாளிலிருந்து சந்நிதி திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு மீசையில்லாமல் காட்சி தருகிறார் பார்த்தசாரதி. அதன் பின்னர் வைகுண்ட ஏகாதசியில் இருந்து ராப்பத்து தொடங்கும். அப்போது முதல் வழக்கமான மீசை வைத்த பார்த்தசாரதியை பக்தர்கள் தரிசிக்கலாம். எல்லாம் சரி, இந்த பார்த்தசாரதி கோயிலில் மட்டும் பெருமாள் ஏன் மீசையுடன் காட்சி தருகின்றார் என்பதை தெரிந்து கொள்வோமா? புராண காலத்தில் இப்பகுதியை ஆண்டு வந்த சுமதிராஜன் என்ற மன்னன் திருமாலின் தீவிர பக்தனாக இருந்தான். அந்த மன்னனுக்கு குருஷேத்திர போரில் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்த கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும் என்ற பேராவல் இருந்தது. தனது விருப்பத்தை திருமாலிடம் தெரிவிக்க திருமாலும் அவ்வண்ணமே மன்னனுக்கு காட்சி கொடுத்து அருள்பாலித்தார். தான் விரும்பியபடியே கிருஷ்ணரை கண்டு மகிழ்ந்த மன்னன் அதே கோலத்தில் இந்த திருவல்லிக்கேணி தலத்தில் கோயில் கொள்ள வேண்டும் என்று பெருமாளை வேண்ட, சுவாமியும் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தபோது மீசையுடன் இருந்த அதே கோலத்தில் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். குருஷேத்திர போரில் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தபோது கிருஷ்ணர் கையில் எந்த ஆயுதமும் இல்லை. அதே போல இத்தலத்திலும் ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு கையில் சங்கு மட்டுமே ஏந்தி அருள்பாலிக்கின்றார். பார்த்தன் மீது பீஷ்மர் தொடுத்த அம்புகள் அனைத்தையும் தானே முன்னின்று ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வெற்றியை தேடித் தந்தார் கிருஷ்ணர். அப்போது கிருஷ்ணரின் முகத்தில் அம்புப்பட்ட வடுக்கள் இருக்கும். அதன் காரணமாகவே இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் பார்த்தசாரதியின் முகத்திலும் வடுக்கள் காணப்படுகின்றன என்கிறார்கள். இந்த தலம் ஆண்டு முழுவதும் விழாக்களும் விசேஷங்களுமாக அமர்க்களப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. பிப்ரவரி மாதத்தில் லட்சார்ச்சனை, ஏப்ரல் மாதத்தில் பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி, தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு பிறப்பு, Narasimha சுவாமி பிரம்மோற்சவம், கோகுலாஷ்டமி மற்றும் உற்சவ நாட்களில் சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறுகின்றன. காலை மாலை வேளைகளில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதியுலா வருவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. இந்த பார்த்தசாரதி பெருமாளை வேண்டினால் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும் என்கிறார்கள் பக்தர்கள். அது மட்டுமா, மீசையுடன் காட்சியளிக்கும் பார்த்தசாரதி பெருமாள் மார்கழி மாதத்தில் 5 நாட்கள் மீசையில்லாமலும் காட்சி தருவது அதிசயத்திலும் அதிசயமல்லவா? எனவே சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலை நாமும் ஒருமுறை தரிசனம் செய்து வருவோம் வாருங்கள்.
பாண்டவனேசனே பக்த சகாயனே பாரத போரினில் சாரதியானவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா.
நேயர்களே, இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலை பற்றி அறியாத பல தகவல்களை பற்றி அறிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு கோயிலை பற்றி அறிந்து கொள்ளும் வரை தெய்வ அனுகிரகங்கள் பெருகட்டும்.
ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில், திருவல்லிக்கேணி, சென்னை.